மண்ணில் லெப்ட், தெருவில் லெப்ட், உஷாராக ஆள் அடிக்கும். முதல் காலையாக ராமநாதபுரம் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய, அற்புதம் செய்ய, அட்டகாசம் செய்ய, கண்ணில் நெருப்போடு களத்தில் வெறியோடு முதல் காலையாக வருகிறாரை நம்பர் பதினான்கு காலபைரவி. அப்பா பேண்ட் சத்தம்
லெப்ட் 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 பதினாறாம் நம்பர் காலை பதினேழு கால பைரவி அட்டகாசமா பறக்குது கால பைரவி. ஒன்பது செகண்ட் எழுபது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் எழுபது பாயிண்ட் பதினாறு கால பைரவிக்கு வாழ்த்துக்கள் என்பா.
ஆனா டக்கு டக்குன்னு விடுங்க. கடைசி நேரத்துல காவல்துறை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா விழா குழு பொறுப்பு இல்ல.
நான் ஃபர்ஸ்ட் பேச்சு எனக்கு மாதிரி பண்ணீங்கன்னா நீ மாடு பிடிச்சது கொண்டாந்து மாடு விட மாட்டேன்ற.
காலை விடும் திருவிழா வேகமா இருக்கணும், சும்மா பயர் மாதிரி இருக்கணும். அடுத்த அட்டை தலைவர, ஏ மாமா இங்க வா மாமா, அங்கெல்லாம் போகல, அட்டை அங்க காமிச்சு. இங்க வா மாமா, அட்டை அங்க காமி, இங்கேயும் காமி, ரெண்டு பக்கம் காமி. ஏறு மேல ஏறு, மேல ஏறி ஒரே ஒரு நில்லு.
எண்பத்தி ஏழாம் நம்பர் காலை வெற்றிவேல் ரோனி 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 எண்பத்தி ஏழாம் நம்பர் காலை கொண்டு வருங்கா வெற்றிவேல் ரோனி. ஏழு ராமநாத கிராமத்தை சிறப்பு செய்ய, அழகு செய்ய, அற்புதம் செய்ய எண்பத்தி ஏழாம் நம்பர் காலை வெற்றிவேல் ரோனி. வெற்றிவேல் ராஜா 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 வெற்றிவேல் ராஜா கரிகாலன் கரிகாலன் மண்ணில் விட்டு தெருவில் விட்டு வெற்றிவேல் ராஜா லெப்ட் வர உஷார் எண்பத்தி ஏழாம் நம்பர் காலை சிறப்பாக அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய காலை வெற்றிவேல் ரோஜா ரோஜா
வெற்றிவேல் ராஜா கரிகாலன் சென்று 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 அங்க போய் மிதமான ஓட்டம். பதினோரு செகண்ட் பத்து பாய், பதினோரு செகண்ட் பத்து பாய். பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, ஏய் பின்னாடி மாடு, உள்ளூர் மாடு தான் விளையாடுங்க தயவு செய்து. தமிழாபுரம் கவி எக்ஸ்பிரஸ் பல ஊர்களில், பல வீடுகளில், பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற கன்னிகாபுரம் கவி கவி எக்ஸ்பிரஸ் எழுபத்தி மூணாம் நம்பர் காலை வருகின்ற காலை எழுபத்தி மூணு
எழுபத்தி மூணாம் நம்பர் காலை ரைட்டு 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 கருகாலை கன்னிகாபுரம் கவி எக்ஸ்பிரஸ் காலை ரைட்டு பிரமாதமாக அழகாக ஓட்டி முடிந்த நேரம் பதினோரு செகண்ட் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் பதினோரு செகண்ட் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட்.
அன்பு ராணி அன்பு நண்பர் விக்னேஷ் அவருடைய காலை வழி காட்டுறாங்க. என்ன வழி காட்டுறாங்க? போயிட்டோம்.
உள்ள ரெண்டு வரும் விரிஞ்சிபுரம் ஏத்தல் ரோனி எழுபத்தி ஏழு நம்பர் காலை ஆளடித்த நண்பா உஷா தலைவா ரசிகர்களே, உன்னோட உயிருக்கு நீதான் பொறுப்பு. காவல்துறையோ இலக்குயரோ பொறுப்பல்ல நண்பா. எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை விரிஞ்சிபுரம் ஏத்தல் ரோனி ஏத்தல் ஏத்தல் எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை தட்டி தலைவா சிறப்பாக அழகாக அற்புதமான ஓட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை விரிஞ்சிபுரம் ஏத்தல் ரோனி. ஆஹா, லெஃப்ட் லெஃப்ட் ரைட் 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 விரிஞ்சிபுரம் ஏத்தல் அபாரമായ
ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட். சிங்கார இளமத்தை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய வருகிறே நம்பர் எண்பது. அப்பா இந்தியன் ஆர்மி, இந்தியன் ஆர்மி பேரை கேட்ட ஒண்ணு. ஆ லிங்காபுரம், லிங்காபுரம் பொய்கை எடுத்த லிங்காபுரம். இந்தியன் ஆர்மி ராணுவ வீரரின் காலை பருவேல் அடுத்த லிங்காபுரம். மந்தல ரைட்டு, தெருவில் ரைட்டு, ஆள் அடிக்கிற மாடு பாய்ச்சல் காலை. ஏ மாமா வாரம்போ வாரம்போ வாரம்போ. மந்தல் ரைட்டு வரும் எண்பதாம் நம்பர்களை இந்தியன் ஆர்மி ராணுவ வீரர் ஐயாவுடைய மாடு லிங்காபுரம். பரவேல் அடுத்த லிங்காபுரம் ராணுவ வீரன் இந்தியன் ஆர்மி.
லெஃப்ட் லெஃப்ட் சட்ரு ஆ தூக்குங்க.
ஏய், ஆள் அடிக்கிற மாடு.
மாட்டுப்படி இந்தியன் ஆர்மி மாட்டுப்படி லிங்காபுரம் இந்தியன். ஐயா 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 வெளி போறையா.
ஐயா உஷாரா இருங்க.
ரோஜா ரோஜா கட்டு ரோஜா, இந்த ராமநாதபுரம் ரசிகருக்கு ரோஜா. அறுபத்தி ஏழாம் நம்பர் வேலை கனியமாடி சூரிய காட்டு ரோஜா காட்டு ரோஜா. அறுபத்தி ஏழாம் நம்பர் வேலை கனியமாடி அன்பு ஐயாவுடைய காலை கனியமாடி சூரிய காட்டு ரோஜா அறுபத்தி ஏழாம் நம்பர் வேலை.
சென்ற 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 கனியம்பாடி காட்டு ராஜா அட்டகாசமா அபாரமாயா சூப்பரா போறாயா. பத்து செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட் பத்து.
பதினேழாம் நம்பர் கோலை. ஆஹா, இருநூத்தி பதினேழாம் நம்பர் கோலை. மஞ்சள் ரைட்டு, தெருவுல ரைட்டு, இருநூத்தி பதினேழாம் நம்பர் கோலை. ரைட்டர் உஷா நண்பா கஜரா என்னடா பண்ற?
இருநூத்தி பதினேழாம் நம்பர் காலை ராமநாதபுரம் கிராமத்தை ரசிகர்களை ரசிகர்களை நேரில் காண, அழகை காண, அற்புதத்தை காண வரக்கூடிய காலை இருநூத்தி பதினேழாம் நம்பர் காலை அழகாக அற்புதமாக சிறப்பாக வரக்கூடிய காலை இருநூத்தி பதினேழாம் நம்பர் காலை தட்டு நண்பா வேகமாக இருநூத்தி பதினேழாம் நம்பர் காலை
வருகிறாய் டோக்கன் நம்பர் இருநூத்தி பதினேழு. எங்கள் ராமநாதபுரம் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய, அற்புதம் செய்ய, அட்டகாசம் செய்ய வருகின்ற வாழை ஊர் இல்ல பேர் இல்ல. அடாடாடாடாடாடா சின்ன சிறுவனா சென்று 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 பச்சை கலரு திங்குச்சா, சிகப்பு கலரு திங்குச்சா, சூப்பரா போறாங்க அங்க போய். பன்னெண்டு செகண்ட்.
மலராணி வல்லரசு வல்லரசு ஒன்பத்தி ஆறாம் நம்பர்களை சொந்தவாசல் மகாராணி குறித்த வல்லரசு வல்லரசு மிக அருமையாக அற்புதமாக அட்டகாசமான ஓட்டத்தை வெளிப்படுத்த வரக்கூடிய காலை சொந்தவாசல் மகாராணி குறித்து வல்லரசு முப்பத்தி ஆறாம் நம்பர்களை மந்தனை ரைட்டு சேருடைய ரைட்டு
ஒன்பது செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.
ராணி ரசிகருக்கு ராணி சத்து மதுரைக்கு ராணி எண்பத்தி ஆறாம் நம்பர்களை சத்து மதுரை வீரப்பன் காட்சி ராணி அன்பு ராணி செல்ல ராணி முத்து ராணி எண்பத்தி ஆறாம் நம்பர்களை காட்டு மதுரை வீரப்பன் காட்டு ராணி கொண்டு வரம்பா கொண்டு வந்த சாத்து மதுரை வீரப்பன் காட்டு ராணி. ஆட என்னையா பண்ற, என்ன செய்யற, என்ன தயக்கம், என்ன தாமதம்?
வருகிறாளை சாத்துமலை வீரப்பா.
வீரப்பா
சாத்துமலை வீரப்பன்.
நம்ம நம்ம மாடு வர மாட்டேன். கீழே வீடியோ நம்ம ப்ரோ வருது பாரு.
ஆறாம் நம்பர்களை படவேடு தொட்ட தூக்க ஆனந்ததாசன்னா மாட்ட வேகமாடு படவேடு தொட்ட தூக்கு ஆறாம் நம்பர் காலை நடு மந்தையில் நடு வீதியில் நடுத்தருவில் வரக்கூடிய காலை படவேடு தொட்ட தூக்கு ஆறாம் நம்பர் காலை வேகமாடு நண்பா தட்டுடு ஆனந்ததாசன்னா வேகமாடு ஆறாம் நம்பர் காலை படவேடு தொட்ட தூக்கு தொட்ட தூக்கு ஈத்துடு நண்பா தட்டுடு
வீடியோ கீழே அனுப்பிவிடுண்ணா.
வருகிறாளை
ஆறாம் நம்பர் காலை திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு தொட்டா தூக்கு.
Right side right side right left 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 centre centre தொட்டா தூக்கு தொட்டா தூக்கு.
அருமையா போறாயா. ஒரு பதினோரு செகண்ட் ஜீரோ அஞ்சு.
ரோனி காலை கொண்டு வரட்டும். அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை அடையப்பாளையம் பெண் குயில் ரோனி வெள்ளை காலை அழகான காலை அற்புதமாக ஓடக்கூடிய காலை சிகரம் வரவேற்போட சிகரம் சிறப்போட அடையப்பாளையம் பெண் குயின் ரோனி அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை மண்ணில ரைட்டு தெருவில் ரைட்டு அடையப்பாளையம் பெண் குயின் ரோனி ரைட்டு ஒரு நண்பா தட்டுடு. அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை அடையப்பாளையம் பெண் குயின் ரோனி ரோனி மகா ராணி தட்டில் தலைவர் ஈத்துவிடு. அடையாப்பாளையம் என்ன பண்ற ராணி குத்திர கிஸ் அடிக்கிறியா? அதெல்லாம் வீட்டுல வச்சுக்கோ, கட்டி பிடிச்சு வீட்டுல வச்சுக்கோ. இங்க வந்து மாட்டுடைய திறமையை காமிக்கிறோம். அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை அடையப்பாளையம் பெண் குயில் ரோனி ரோனி தட்டிவிடு. அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை. ஆனா எவ்வளவு நாள் தலைவர்
வருகிறாரை அறுபத்தி ஐந்தாம் நம்பர்களை திருவண்ணாமலை மாவட்டம் குன்னத்தூர் அடுத்த அரியாபாளையம் அரியாபாளையம் பெண் குயின் பெண் குயின். ஆஹா, மஞ்சள் ரைட்டு, தெருவில் ரைட்டு. ஏய் நண்பா, டான்ஸ் பண்ற நண்பா, உஷாரா இரு. ரைட் சைடு இது கிரிக்கெட் மேட்ச் இல்ல, கபடி மேட்ச் இல்ல, ஃபுட்பால் மேட்ச் இல்ல, இது eruthukattu. வீரம் நிறைந்த eruthukattu. உஷாரா இரு, உயிருக்கு நீதான் பொறுப்பு, விழாக்குழு பொறுப்பு இல்ல, பிடி வாத்தியார் ஐயா பொறுப்பு இல்ல. லெப்ட் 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 அடியாபுரம் பெண் குயின் அட்டா சோழயம் வீ கொம்பு அப்பாரமா போது அங்க போய் மிதமான ஓட்டம். ஓட்டி முடிந்த நேரம் பதினோரு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட். ராணி பல தெருவுக்கு சொந்தக்காரி, பல தெருக்கு சொந்தக்காரி வருகிறாய். ஐம்பத்தி ஒன்று left side sir. ஏ left left side sir, left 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 சண்டே சண்டே சண்டை சாதனா ரோனி ஒற்றை கும்பா சென்று சென்று பத்து செகண்ட் முப்பத்தி ஆறு காரணத்தால் மீண்டும் ஒரு சுத்து. லிங்காபுரம் இந்தியன் ஆர்மி ஆர்மி அடடடடடடடடடா. சென்று சென்று லிங்காபுரம் இந்தியன் ஆர்மி எண்பதாம் நம்பர்களை எண்பதாம் நம்பர்களை லிங்காபுரம் இந்தியன் ஆர்மி பதினோரு செகண்ட் ஜீரோ.
நம்பர்களை செண்பக தோப்புனா வருட நாமதான் பல சரித்திரம் படைத்த ஒரே வந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு புகழ்பெற்ற செண்பக தோப்பு. தன்னுடைய ஊரு ஜெசிகா இருபத்தி எட்டாம் நம்பர் காலை செண்பகத்தோப்பு ஜெசிகா ஜெசிகா கொண்டு வந்தார். இருபத்தி எட்டாம் நம்பர் காலை செண்பகத்தோப்பு ஜெசிகா. அப்பா தமிழ்நாட்டையே தெரிய வைத்த ஒரே கால செண்பகத்தோப்பு காலமர நண்பா பிப்பில்ல கீப்பில்ல பல சரித்திரம் படைத்த தானுடைய ஊரு செண்பகத்தோப்பு ஜெசிகா. இருபத்தி எட்டாம் நம்பர் காலை கொண்டு வந்திருந்தா. இருபத்தி எட்டாம் நம்பர் காலை எங்களுடைய ராமநாதபுரம் கிராமத்தை சிறப்பு செய்ய, அழகு செய்ய, அற்புதம் செய்ய இருபத்தி எட்டாம் நம்பர் காலை செண்பகத்தோப்பு ஜெசிகா ஜெசிகா தட்டுடே வேகமான நண்பா ஜெசிகா. ஏ நண்பா தலைவா, இந்த வேகம் பத்தாது, இன்னும் வேகமா பேருகிற நல்லா கூட பிசை பாரு. ஆறு விடு கூட நீ நாய் தான் பிசைப்பு போடுது. இருபத்தி எட்டாம் நம்பர் காலை செண்பகத்தோப்பு ஜெசிகா ஜெசிகா தட்டு நண்பா. இதுடே ஏ வெள்ளண்ணா வேகமானே நம்ம காஞ்சனா வேகமானே. இருபத்தி எட்டாம் நம்பர் காலை அப்பா ரைட் லெப்ட் லெப்ட் ரைட் பின்னாடி மாடு சென்று சென்று செங்கல தோப்பு ஜெசிகா அங்க போய் பறக்கிறாயா.
ஒரு காலை.
பத்து செகண்ட் அறுபத்தி ஒரு பாயிண்ட். மாலை ஆர்ஜிஎம் ராணி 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 அடுக்கம்பாறை ஆர்ஜிஎம் ராணி மணி அருமை நண்பர் அவருடைய சிறந்த காலை பல ஊர்களில் பல வீடுகளில் பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற அடுக்கம்பாறை ஆர்ஜிஎம் ராணி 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 சென்ற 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 தொண்ணூத்தி நாலாம் நம்பர் அடுக்கம்பாறை மணி ஐயாவுடைய காலை அடுக்கம்பாறை ஆர்ஜிஎம் ராணி ராணி அங்க ரைட்டை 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 பதினோரு செகண்ட் ஏழாவது பாயிண்ட். அடுக்கம்பாறை எடுத்த இளைய கோடி முடி வாமுடி இல்ல செம்முடி இல்ல கோடி முடி லட்ச முடி இல்ல ஒரு கோடி அப்பு கோடி முடி முனீஸ்வர கோடி முனீஸ்வர முனீஸ்வரனுக்கு இந்த விதம் முனீஸ்வரன் லெப்ட்ல வரும். உஷாராயிரு கோவக்கார பாசக்கார உஷாரா இருந்துவோம். மஞ்சள் லெட்டு தெரு லெட்டு ராமநாதபுரம் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய வருகின்றனர். இளைய கோடி முடி முனீஸ்வரா விடு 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 விடு. நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ரெடி. லெப்ட் சென்று சென்று நாற்பத்தி மூணு நம்பர் வரை இணைய ஜாப்பி முனி கோடி முனி சென்று சென்று லெப்ட் மாறி மாறி பதியா இரண்டு கோடி போய் பத்து செகண்ட் ஜீரோ ஒரு
நெருப்போடு களத்தில் வெறியோடு லட்சக்கணக்கான ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்றவரை நம்பர் தொண்ணூத்தி மூணு அப்பா சாமி மாமா தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் காலை ஏழுமலை ஐயாவுடைய மாடு. தைரியம் இருந்தா ஆசை இருந்தா தொட்டுப்பார். ரைட் சைடு சென்றா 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 அபாரமாயா கண்ணியமிக்க காவல்துறை ஏழுமலை ஐயாவுடைய மாடு சூப்பரா போதியா அட்டா சோமல் பத்து செகண்ட் ஐம்பத்தி நாலு.
வெற்றிகள் ராணி மகாராணி சென்னை ஐயாவுடைய காலை நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை பூசிமல்லி குப்பம் வெற்றிவேல் ரோனி வீரவேல் ரோனி நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை சந்தை ஐயாவுடைய காலை மண்ணில ரைட்டு தெருவில ரைட்டு ரோமராமபுரம் வீதியில ரைட்டு உஷாரா நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை ரைட்டு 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 பூசிமல்லி குப்பம் வெற்றிவேல் ரோனி சந்தை ஐயாவுடைய காலை ரைட்டு ரைட்டு ஓடிய பத்து செகண்ட் நாற்பத்தி ஆறு படையேடு தேர்தல் பின்னா நூத்தி எழுபதாம் நம்பர் காலை. திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா ஒன்னால முடிச்சா தொட்டு பார். படையேடு தேர்தல் பின்னால போடுறாங்க ஐயா போடுற நூத்தி எழுபத்தி ஆறாம் நம்பர் நூத்தி எழுபதாம் நம்பர் காலை படையேடு பில்லா தேர்தல் பில்லா தட்டு வேண்டாம் நண்பா தலைவர்.
மாட்டை விடு அன்னதாசா, மாட்டை விடு. நம்பர் நூத்தி எழுபது. பத்து செகண்ட். ஒத்தவாடை தேரு மூர்த்தி மாடு வந்து வா குயிக்கா.
ஆக மாடுகள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் மத்திய நல சங்கத்தின் தலைவர் பரவாயில்லை ஆனந்தன் ஐயாவரை காலை பரவாயில்லை மன்மதா பல இரவை பல ஊரலை பல கிராமங்களை பல மாவட்டங்களை பல பரிசை தட்டு சென்ற பரவாயில்லை மன்மதா படவெட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மன்மதன்.
ஆ ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட்.
வரவேற்ப காண சின்னப்புத்தூர் மாரியம்மாவை காண கொண்டு வந்திருந்தா கொண்டு வந்த தலைவர் இருபத்தி மூணாம் நம்பர் காலை மறுபடி சின்ன புத்தூர்கார என்ன செய்யற, என்ன பண்ற, மாரியம்மாவை என்ன தயக்கம் தட்டுல சின்னப்புத்தூர் மாரியம்மா.
வருகிறது நம்பர் இருபத்தி மூணு சின்னப்புத்தூர் மாரியம்மா.
அப்பா மாரியம்மா வாடியம்மா ஓடோடி வாடியம்மா தாயே. ஆடி மாசம் தான் கூழுக்கும், இது தை மாசம். ராமநாதபுரம் பொங்கல் வைக்கணும். மாரியம்மாக்கு பொங்கல் வச்சு கடா வெட்டி கோழி அறுத்து எலும்பு மாதிரி சுத்தினா தான் ஓடோடி வருவோம். ஓடோடி வாடியம்மா தாயே மாரியம்மா. ஆஹா ஒன்பது செகண்ட் எண்பது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் எண்பது பாயிண்ட். ஹண்ட்ரட் அம்மு குரூப் அழகு ராணி ஜான்சி ராணி அழகு ராணி பொண்ணு. ஆடாடாடாடா மஞ்சள் ரைட்டு பொருள் ரைட்டு. தைரியம் இருந்தோம், ஆசை இருந்தோம், நெஞ்சில் துணி இருந்தோம்.
சந்தனப்பட்டி கோடை அப்பா ரைட்டு ரைட்டு பதினெட்டாம் நம்பர்களை சந்தனப்பட்டி கோடை பிரமாதமாக ரைட்டு அட்டகாசமாக அபாரம் பரவாயில்லை. ஒன்பது செகண்ட் எழுபத்தி அஞ்சு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் எழுபத்தி அஞ்சு பாயிண்ட். ஏப்பா தாயாரி கொஞ்சம் பேரு கேட்க மாட்டேங்குது.
தேவலட்சுமி ஆ வருகின்ற ராமநாதபுரம் பக்கத்து தேவலட்சுமி லட்சுமி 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 அம்பேத்கர் நகர் தேவலட்சுமி வந்து
லட்சுமி லட்சுமி அப்பா கரவாமர் அழகான பேரு ஒரு புறம் மல்லிகைப்பூ சிறு போல பத்து செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். காலை சென்ற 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 சிகில் காலை அழகான காலை மணியரசை வரவேற்போடு வாயூர் கீர்த்திகா.
திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாயிரம் ரைடா ரைடா ரை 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 அண்ணாமலை இருக்க அரோரா அரோரா அரோரா.
குரு காடுவெட்டி குரு தமிழ்நாட்டுக்கு ஒரே குரு காடுவெட்டி குரு எண்பத்தி நாலாம் நம்பர்களை பத்து வகை காடுவெட்டி குரு குரு கட்டுடி வந்தா. ஆஹா எண்பத்தி நாலாம் நம்பர்களை ஏழு ராமநாத கிராமத்தை சிறப்பு செய்ய அழகு செய்ய
சென்ட்ரல கொஞ்சம் நில்லு. சென்ட்ரல சென்ட்ரல கொஞ்சம்
ஒரு புறம் மல்லிகைப்பூ சிறு போல பத்து செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். காலை சென்ற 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 சிகில் காலை அழகான காலை மணியரசை வரவேற்போடு வாயூர் கீர்த்திகா.
திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாயிரம் ரைடா ரைடா ரை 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 அண்ணாமலை இருக்க அரோரா அரோரா அரோரா.
குரு காடுவெட்டி குரு தமிழ்நாட்டுக்கு ஒரே குரு காடுவெட்டி குரு எண்பத்தி நாலாம் நம்பர்களை பத்து வகை காடுவெட்டி குரு குரு கட்டுடி வந்தா. ஆஹா எண்பத்தி நாலாம் நம்பர்களை ஏழு ராமநாத கிராமத்தை சிறப்பு செய்ய அழகு செய்ய வருகின்றாரே.
சென்ட்ரல கொஞ்சம் நில்லு. சென்ட்ரல சென்ட்ரல கொஞ்சம் ரைடா ரைடா குரு காட்டுமலை காடுவெட்டி குரு சென்ற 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 வருங்காலை அபாரோபராயா காடுவெட்டி குரு குருநாத களம அதிர்ணம். குப்பம் திருவண்ணாமலை மாவட்டம் குப்பம் ஜனாபிரதேஷ் முன்னாள் எக்ஸ் பெல்லடி ராஜா இந்நாள் குப்பம் ஜனாபிரதேஷ் அப்பா முனீஸ்வர முனீஸ்வரா என் குலசாமி முனீஸ்வரனா மந்தையில் ரைட்டு தெருவில் ரைட்டு பல ஊர்களில் பல வீதிகளில் பல நாடுகளில் பல மாநிலங்களில் பல தெருக்களில் பல மனுஷன் தங்கி செல்ல சென்ற ரைட்டு ரைட்டு ஜனாபிரதேஷ் முனீஸ்வரா அட்டா குமாரா சுப்பிரமணியா பாரதியா. ஒன்பது செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட். ஒன்பது செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட்.
Jhon cena ஐம்பத்தி ஐந்து நபர்களை கன்னியாகுமரி Jhon cena Jhon cena பல ஊர்களை, பல கிராமங்களை, பல மாவட்டங்களை, பல நகரங்களை, பல மாநிலங்களை பரிசு வென்றங்களை கன்னியாகுமரி Jhon cena ஐம்பத்தி ஐந்தாம் நபர்களை திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா உன்னால முடிஞ்சா தொட்டு பார். கன்னியாகுமரி Jhon cena ஐம்பத்தி ஐந்தாம் நம்பர்களை மஞ்சள் ரைட்டு, தேர்வு ரைட்டு, எங்க ராமநாதபுரம் வீதியில ரைட்டரோட உஷாரப்பா தட்டுலே
வருகின்ற டோக்கன் நம்பர் ஐம்பத்தைந்து வேலூர் மாவட்டம் கன்னியாகுமரி உர்ரமலையோ சீரா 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 சென்ற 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 Jhon cena மாடு திரும்ப பார்க்கலாம். Jhon cena உஷாரா இரு. Jhon cena கிட்ட
சரித்திர நாயக தட்டை தலைவர் வேகமாவே பாரி கோலை அழகான கோலை அற்புதமாக ஓடக்கூடிய கோலை
ஒன்பது செகண்ட் எண்பத்தி ஏழு.
நந்தி தேவா நூத்தி அறுபத்தி நாலாம் நம்பர் காலை புள்ள ரைட் வரும் ஆளுநர் கால பச்சல் கால கிசாரா நந்தி தேவா நூத்தி அறுபத்தி நாலாம் நம்பர் காலை கிருஷ்ணாவரம் நந்தி தேவா நந்தி தேவா தட்டு நண்பா இன்றுட சென்ற சென்ற லெப்ட் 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 சென்ற மாறி அமர் ரைட்டை ரைட்டை கிருஷ்ணாவரம் நந்தி தேவா சீரா வரவாறு போல சென்ற நேரம் பத்து செகண்ட் ஐம்பத்தி இரண்டு.
எங்கள் ராமநாதபுரம் சிங்கார கிராமத்தில் காலை விடும் திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் அருமை அண்ணன் உயர் திரு அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் அமைச்சர், திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர், போலூர் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஐயா அவர்களை இரு இடம் கூப்பி வருக வருக வரவேற்கின்றோம். எங்கள் ஆனா இந்த ஒரு மாடு மட்டும் விட்டு
ஐம்பத்தி நாலாம் லேடி சூப்பர் ஸ்டார். அப்பா களம்பூருக்கு சூப்பர் ஸ்டார், ரசிகருக்கு சூப்பர் ஸ்டார். ஐம்பத்தி நாலாம் நம்பர் களம்பூர் லேடி லேடி சூப்பர் ஸ்டார். மந்திர ரைட்டு, தெருவில் ரைட்டு, களம்பூர் லேடி சூப்பர் ஸ்டார். ரைசரோட உசேன் நண்பா தட்டிலே களம்பூர் லேடி சூப்பர் ஸ்டார். பல தெருவுக்கு சொந்தக்கார, பல வீதிகளில் பரிசு பெற்றவர் களம்பூர் லேடி சூப்பர் ஸ்டார். தட்டு நண்பா ஐம்பத்தி நாலாம் நம்பர்களை. ஆனா இந்த ஒரு மாடு மட்டும் விடு, பின்னாடி ஒரு மாடு மாடு வந்து கொஞ்ச நேரம் பிடி. ஐம்பத்தி நாலாம் நம்பர்களை Kalambur lady lady super star தட்டு நண்பா. எட்டு தலைவரே கலவரம் இருக்காரு. என்னைய பண்ற, என்னைய சொல்ற? லேடி சூப்பர் ஸ்டார் தட்டு மாடுடா. ஐம்பத்தி நாலாம் நம்பர்களை Kalambur lady super star. Left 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 left. Kalambur lady super star. பிரமாதமா பறக்குதா.
ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
அப்பா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் எங்களுடைய எஸ் எஸ் அருமை கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்
நம்ம டைம் இல்ல, ஒரு மணி நேரம் நான் காவல்துறை சொன்னா. வா.